இப்போ உங்களுக்கு ஒட்டக்கூத்தரை பற்றிய கதையை சொல்கிறேன். ஒட்டக்கூத்தர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த காலத்தில் சோழ மன்னன் குலோத்துங்க மூன்றாம் குலோத்துங்க காலத்தில் கம்பர் இருந்தார். அப்போ அவருடைய சபையில் ஒட்டக்கூத்தர் இருந்தார். ஒட்டக்கூத்தரும் சிறந்த சிறந்த புலவர். நிறைய பாட்டுகள்லாம் பாடியிருக்கிறாரு, நிறைய அந்தாதிகள்லாம் எழுதியிருக்கிறாரு. ஒரு நாள் ஆனால் அவர் வந்து எல் அவர் வந்து மனிதர்களை பாடும்போது தன்னுடைய ஜாதி குலம் எல்லாம் பார்க்க மாட்டார். எல்லாரையும் புகழ்ந்து பாடணும்னா பாடுவார். ஒரு நாள் அவங்க அவர் வந்து செங்குந்தர் செங்குந்தர் முதலியார் சேர்ந்தவர், நெசவு தொழில் பண்ணுவாங்கல்ல, அந்த தொழிலை சேர்ந்தவங்க எல்லாரும் வந்து ஐயா நம்ம தொழிலை ப நம்ம குலத்தை பற்றி ஒரு பாட்டு பாடுங்க அப்படின்னு கேட்குறப்ப அவர் சொல்கிறாரு, புலவனுக்கு ஜாதி மதம் பார்க்கக்கூடாது, கற்றவர்களுக்கு ஜாதி மதம் பார்க்கக்கூடாது, படித்தவர்கள் ஜாதி மதத்தை பேசக்கூடாது, அதை மாதிரி நான் அதை ப நம்ம ஜாதியை பற்றி பேச மாட்டேன், சொல்ல மாட்டேன் அப்படிம்ப அப்படின்னு சொல்லிடுவார். உடனே எல்லாம் என்ன சொல்லுவாங்க ராஜாக்கள்லாம், இந்த அந்த ராஜாட்ட போய் எங்களை பற்றி பாட மாட்டேங்கிறாருங்கிறப்ப அதுக்கு அவருடைய பிறந்தநாள் வரும். பிறந்தநாளுக்கு ராஜா வந்து அவருக்கு மரி அவருக்கு மரியாதை செய்கிறதுக்காக அவரை உட்கார வச்சு அவர் தலையில் பொண்ணு அபிஷேகம், பொண்ணால் தங்க காசு அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்படி கம்பரும் பண்ண எல்லாம் பண்ணுவாங்க. பண்ணுறவங்க மக்கள்லாம் வந்து ஒட்டக்கூத்தர் எங்களை இவ்வளோ புகழ்வாய்ந்த ஒட்டக்கூத்தர் எங்களை பற்றி பாடணும் எங்களை பற்றி பாடணுங்கிறப்ப அவர் சொல்கிறாரு, நான் நம்ம ஜாதியை பற்றி பாட மாட்டேன், அது எனக்கு பிடிக்காது அப்படிங்கிறப்போ மக்கள் என்ன பண்ணுறாங்க, இவரை சுட்டதும் அவரை அடிக்கலாம் போகிற மாதிரி வர்றாங்கன்னு ராஜாவுக்கு ரொம்ப கோபம் வந்தது. அவர் சிறந்த புலவர், கற்றவங்களுக்கு ஜாதி பார்க்க மாட்டாங்க, ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்கிறப்போ உலகத்திலே உயர்ந்த ஜாதி எங்கள் ஜாதி தான், அதனால எங்கள் ஜாதியை பற்றி பாடினா தான் நாங்கள் வந்து அவரை விடுவோம் அப்படிங்கிறப்போ அவர் என்ன பண்ணுறாரு, என்ன செய்யறது ஒட்டக்கூத்தர், இல்லை நீங்கள் வந்து என்ன அவங்கள்ட்ட கொடுத்துருங்க, அவங்க என்னன்னா எனக்கு தண்டனை கொடுக்கட்டும் அப்படிங்கிறப்போ அது முடியாது, நான் என்ன செய்வார், அங்கே ஒரு மரப்பட்டியை கொண்டு வந்து வைக்க சொல்லுவார். அந்த மக்கள்கிட்ட சொல்லுவார், நான் ஒரு மரப்பட்டியில் வச்சு ஒட்டகத்தை வச்சு அனுப்பிடுறேன், நீங்கள் ஊருக்கு வெளியே கொண்டு என்னென்ன பண்ணிக்கிடுங்கன்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு மரப்பட்டி கொண்டுன்னா அதில் போய் தான் போய் படுக்க போகிறாரு. உடனே ஒட்டகத்தை சொல்கிறாரு, ஐயோ நீங்கள் மன்னர் போகலாமா, நான் நான் வேண்டாம், எனக்கா நீங்கள் உயிரோட வேண்டாம் அப்படிங்கிறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, மன்னன் வாரிசு இருக்கு, அடுத்த இந்த மன்னன் வரலாம், ஆனால் உங்களை மாதிரி புலவர்கள்லாம் ஆயிரம் வருஷத்துக்கு ஒரு தடவை சிறந்த கம்பர் மாதிரி உங்களை மாதிரி புலவரெல்லாம் கிடை கிடைப்பாங்க, தமிழுக்கே நீங்களாம் ஒரு பொக்கிஷம், நீங்கள் உங்களை இழக்க நான் தயாரா இல்லை, ஆனால் நானே அவங்க மக்கள்கிட்ட நான் போ சந்திச்சுக்கிறேன்னு சொல்கிறப்போ அவருடைய மகன் பதினாறு பையன் அவன், அப்பா வேண்டாம் நீங்கள் போக வேண்டாம் நான் போகிறேன்ப்பான்னு சொல்லி அது பெட்டியில் போய் படுத்துட்டு என்னை மூடி கொண்டு கொடுத்துருங்க அப்படிமா. உடனே அவரை வச்சு மூடி கொண்டு அந்த மக்கள் வேலை கொடுத்து கொடுத்துருவாங்க. அவங்க அதை கொண்டுக்கிட்டு ஒட்டகத்தர் ஒளிய நம்மளை பற்றி பாடாத ஒட்டகத்தர் ஒளின்னு சொல்லிக்கிட்டு போகிறப்போ இவர் சொல்லுவார், என்னையா அந்த அது திறந்து கொண்டு பார்த்துட்டு நீ இல்லைன்னு சொன்னால் வருவாங்கிறப்ப என்ன கொண்டு வந்து இந்த ஊருக்கு மலையை கல மலையில் ஒரு காளி கோயில் இருக்குல்ல அங்கே கொண்டு என்னை விட்டுருங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படிம்பாரு. உடனே அவன் வேற ரகசிய வழியாக கொண்டு போய் அந்த ஊருக்குள்ள வெளியே உள்ள கோயில் உள்ள விட்டு கதவை இது பண்ணிடுவாங்க. இங்கே அது காட்டுக்கு கொண்டு போய் திறந்து பார்த்தா இளவரசர் இருப்பார். அந்த ஆட்கள் ஜாதிகள் ஆட்கள்லாம் திறந்து பார்த்தா இளவரசர் இருப்பார். ஐயோ இளவரசர்லாம் இருக்காரு, அப்போ எங்கே ஒட்டக்கூத்தர் எங்கள் ஒட்டக்கூத்தர் அவர் கோயிலுக்கு பா ஒருத்தன் சொல்லுவான் அவர் கோயிலில் இருக்கிறாரு அப்படின்னா அவங்க வந்து பார்ப்பான்னா அப்போ அவர் சொல்லுவார், நான் வந்து மனுஷனை பாட மாட்டேன், குலத்தை பாட மாட்டேன் அப்படிங்கிறப்போ சரி நீ ஆனால் அப்போ காளியே சொல்கிறா, அது மக்களுடைய கோபத்தை நீ தணிக்கணும்னா உங்கள் ஜாதியை உங்கள் வேளாண் செங்குந்த குலத்தை பாடுங்கிறப்ப அவர் பாட்டை சொல்கிறார். என்னென்னா கண்ணன் வந்து பாஞ்சாலிக்கு உடை கொடுத்தான், அந்த செங்குந்த மக்களோ உலக மக்களுக்கே ஆடை கொடுக்குறது, ஏன்னா தறி நெசவாளி இல்லை அவங்கெல்லாம், ஆடை கொடுக்குற மக்கள் நீங்கள் அப்படின்னு அப்படியே அந்த நெசவாள குடும்பத்தை பாடி பாடி அந்த புகழ்ந்து பாடுறாரு. அந்த அதான் அந்த குல மக்கள் உலகத்துக்கே துணி கொடுக்குறவங்க, அவங்க அப்படி சாமியார் கும்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி பாடினோன்னா அந்த மக்கள்லாம் சந்தோஷப்பட்டு என்ன பண் என்ன பண்ணுறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, இந்த பாட்டெல்லாம் அவங்களுக்கு இப்போ எப்படி தெரியப்படுத்துறது அப்படிங்கிறாரு. அதை ஒன்று எழுதி எழுதி அது எழுதி கொடுக்கறதுன்னு அவர் சொல்ல, எனக்கு பாடத்தான் தெரியும், நான் எப்பவும் பாடுவேன், நான் எனக்கு துணையாக இருக்கவன் எழுதுவாங்கிறப்ப அது காளி காளி தேவியே ஒரு ஏடுல எழுதுவா. இது பாடுறதெல்லாம் பாட்டாக எழுதி அங்கே மக்கள்கிட்ட வந்து கொடுத்தோன்னா மக்களை பார்த்து சந்தோஷப்பட்டு அவரை மன்னித்து ஒட்டக்கூத்தர் நம்ம ஜாதியை பாடிட்டாரு, நம்ம செங்குந்தர் மாதிரி நெசவு தொழிலை செய்ய பற்றி பாடுறாரு, பாவு போடுறது, அதுக்கு வண்ணம் கொடுக்கறது எல்லாம் பாடுவார். அந்த பாட்டிலேயே அந்த நெசவு பாவு போடுறது வண்ணம் கொடுக்கறதெல்லாம் அப்படி சிறந்தவங்க செங்குந்தருங்கிற மாதிரி பாடிட்டு, ஆனால் கடைசியில் காளியை அத்தனைக்கும் காளிக்கு பிடித்தமான பச்சை நிறத்தை பச்சை நிறம், அது கண்ணனுக்கு பிடித்தா நீல நிறம்னு சாமியை சம்மந்தப்படுத்தி பாடினோன்னே அது இந்த அந்த ஏழை மக்களுக்கு புரியாது இல்லை, நம்மளை பற்றி பாடிட்டா சந்தோஷமாக அவர் புகழ்ந்து கொண்டாடுவாங்க.